அனைவருக்கும் வணக்கம். Sai Mathi அக்குபங்சர்ல இருந்து சுமதி. நம்ம இன்னைக்கு அரோமா ஆயில், அதாவது வியாபார தலங்கள்ல பண விருத்தி ஏற்படுறதுக்கும், அதே மாதிரி வீடுகள்ல நல்ல ஒரு பண ஃப்ளோ, அதாவது நம்ம எவ்வளோ உழைச்சாலும் காசு நிக்கல அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா, அந்த ஃபீலிங் இல்லாம நம்ம உழைத்த பணம் நம்ம கிட்டேயே தங்கி, அதாவது அனாவசியமான செலவுகள் செய்யாம பண வரவை வந்து ஏற்படுத்தக்கூடிய அற்புத அரோமா தான் வந்து பே அப்படின்னு சொல்லுவோம். பே அப்படின்னா பிஏஒய், பிரியாணி இலையை கூட நம்ம வந்து Bay leaf அப்படின்னு சொல்லுவோம். ஆல்ரெடி நம்ம அந்த பிரியாணி இலை பத்தியும் வீடியோ போட்டிருக்கோம். இந்த அரோமா ஆயில் வந்து ஆன்லைன்லயும் கிடைக்குது, அதே போல நம்மளுடைய ஷாய் ஹெல்த் மார்ட்லயும் கிடைக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த அரோமா கேண்டில்லாவும் கிடைக்குது. இந்த கேண்டில் இல்லைன்னா அரோமா ஆயிலை வந்து நம்ம அரோமா தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த விளக்குல ஏத்திட்டு தண்ணியில ஒரு அஞ்சு சொட்டு இந்த பே அப்படிங்கிற அரோமா ஆயிலை போட்டுறணும். போட்டுட்டு இந்த அரோமா ஆயில் வீடு முழுக்க, வியாபாரம் தலம் முழுக்க நமக்கு வந்து பரவும் பொழுது நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அதோட மனம் வந்து நல்ல ஒரு பீஸ், அமைதி கிடைக்கும். இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனசுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தும். அதாவது முன்னெச்சரிக்கை தனம் சொல்லுவோம் இல்லையா, இதை செஞ்சா இவ்வளோ நம்மளால ஏர்ன் பண்ண முடியும், இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மன தைரியத்தையும் முன்னெச்சரிக்கை தனத்தையும் நல்லாவே பெருக செய்யும். இந்த பே அரோமா ஆயிலுடைய வாசனை ஆன்மீக துறையில இருக்கவங்களுக்கும், தியான பயிற்சி செய்யறவங்களுக்கும், முத்ரா பயிற்சி செய்யறவங்களுக்கும் மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றலை வந்து உருவாக்கும். கண்டிப்பா இந்த அரோமா ஆயிலை யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம சொன்ன விஷயம் எல்லாமே உங்களால உணர முடியும். இது போன்று இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். எல்லா புகழும் இறைவன்.